குருகின்ற தன்மை, குரு என்பவன் கருணை, அன்பு, சகிப்புத்தன்மை, சான்றோன் என கூறக்கூடிய அத்தனை தகுதிகளையும் தனக்ககத்தே கொண்டு குன்றில் மேலிட்ட விளக்காக சாந்தத்தையும் சௌபாக்கியத்தையும் இந்த உலகத்திற்கு அள்ளித் தருபவனே குரு. எத்தகைய குரு நமக்கெல்லாம் வேண்டும். நாம் நாமாக வாழ்வதற்கு வழிகாட்டியாக இருப்பவன் குரு. இந்த உலகம் என்கின்ற மிகப்பெரிய கடலில் நம்மை எல்லாம் இந்த பிறவி பிணியை கரையேற்றி நல்ல வழி காட்டும் படகாக இருப்பவன் குரு. தானே படகு வலிப்பவனாகவும் படகாகவும் எல்லா விஷயங்களையும் தனக்குள்ளே தாங்கி எப்போதும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அளிப்பவனே குரு. நிறைந்த செல்வமாக நீக்கமர நிறைந்த ஒரு அளவில்லாத ஒரு ஆற்றல் பெரு சக்தியாக விளங்குபவனே குரு. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய கடவுள் தன்மையை தன்னகத்தே கொண்டு அனைவரையும் கடவுளாக்க வேண்டும் என்று தன் மனம் வாக்குகளை கடந்து நிற்பவன் எவனோ அவன் குருவாக இருக்கிறார். எங்கும் சர்வமாக வியாபித்திருக்கக்கூடிய இறையினுடைய தனித்தன்மையை நமக்குள்ளே கொண்டு வரும் உன்னத ஆற்றலாக குருவுடைய வழிப்பாதை நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் அனைவரும் குருவின் வழியில்தான் நாம் செல்ல வேண்டும்.